ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? Welcome to Rama journey. இன்றைக்கி மட்டன் தொக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் தாளிக்கிறதுக்கு சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு கொஞ்சமாக கொஞ்சமாக மசாலாத்தூள். இவ்வளோ தாங்க இது செய்கிறதுக்கு. ஓகேங்களா? நம்ம இப்போ எப்படி செய்கிறோன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சோம்பு போட்டுக்குங்க. சோம்பு போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது அப்படியே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினோடனே இது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி போட்டிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும், மைய பேஸ்ட்டாக இல்லாமல். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கணும். குயிக்காக செஞ்சிடலாங்க. குக்கரில் செய்கிறதுனால நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு பொருளும் அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ அதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு அது கூடவே நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கினோடனே இது நல்லா மேட்ச் ஆகணும். தக்காளி நல்லா ஆனோடனே அது கூட நம்ம வந்து மட்டனை சேர்த்துக்கலாம். குயிக்காக செஞ்சிடலாங்க இந்த ரெசிபி, ரொம்ப சீக்கிரமாக. இந்த பாருங்கள், மட்டன் கால் கிலோ இருக்குது. அதை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். வதக்கினோம்னா தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் மட்டன் க்ளீன் பண்ணும்போதே கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. மட்டன் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் அது கூட கொஞ்சோண்டு மசாலா, மட்டன் மசாலா சேர்த்துக்குங்க. அப்புறம் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிளகாத்தூள் அது கொஞ்சம் போட்டுக்கோங்க காரத்துக்கு. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. சீக்கிரமே பண்ணிடலாம் இதை. வதங்கிடுச்சா? இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் தேவைக்கு அளவாக போட்டுக்கோங்க. இது கூடவே உப்பும் போட்டுருங்க. உப்பு போட்டுருங்க. அவ்வளோதான்.
உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி வைங்க. ஏன்னா மட்டன் தொக்குன்றதுனால நம்ம தண்ணியாக வச்சிட்டோம்னா குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இதை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம் தெரியுமா? பாருங்கள், தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக, அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம மூடி நமக்கு தேவைக்கு அளவுக்கு விசில் அடிச்சுக்கலாம். ரெண்டு விசிலோ இல்லை மூணு விசிலோ நம்ம பண்ணிட்டோம்னாக்கா குயிக்காக ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், குக்கர் மூடி போட்டுட்டு நல்லா மூடிட்டு வெயிட் வை. அவ்வளோதாங்க. ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி பாருங்கள், விசில் விட்டுடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், செம்மையாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஒரு ப்ளே இதுக்கு பா மாற்றிக்கலாம், பிளேட்டுக்கு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ரெண்டு மூணு பச்சை மிளகாயை கீறி அது மேலே போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி பரிமாறினீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடி இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.